நாயுருவி பொடி இது நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த நாயுருவி பொடியை நாம் வீட்டுக்குள்ளே தூபமாக போட போகிறோமா அப்படின்னா கிடையாது. என்னம்மா சாதாரணமாக தூபம்னா வீட்டுக்குள்ளே தானே போடுவோம், நீங்கள் என்ன வீட்டுக்குள்ளே போட போகிறது இல்லைன்றீங்க? ஆமாங்க, ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே நல்ல அதிர்வலை இருக்கணும், அதிர்வலை இருக்கணும், தேவையில்லாத அதிர்வலையெல்லாம் வெளியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறோமே. வெளியில் போகிற அதிர்வலை அப்படின்றது எங்கே இருக்கும்? வெளியவே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். நாம் கொஞ்சம் கை கால் கழுவாமல் சுத்தம் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே போகும்போது, இல்லை வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு தேவையில்லாத வார்த்தைகளை உச்சரிக்கும் போது, தேவையில்லாத எண்ணங்களை நாம் சிந்திக்கும் போது அந்த அதிர்வலைகள் மீண்டும் நம்மக்கிட்டே தான் வரும். அப்போது வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகளையும் விரட்டக்கூடிய முக்கியமான பங்கு நமக்கு இருக்கு இல்லையா? அதை தான் இந்த நாயுருவி பொடி செய்ய போகுது. என்னன்னா, உங்கள் வீட்டுக்கு வெளியே இந்த நாயுருவி பொடியை பயன்படுத்தி தூபம் அப்படிங்கிறத காலை மாலை போடுங்க. காலையில் நீங்கள் பூஜை செய்கிறீங்களா? அந்த பூஜை செஞ்ச உடனேயே தூபத்தை, அதாவது நாயுருவி பொடியை பயன்படுத்தி தூபம் அப்படிங்கிறத வீட்டுக்கு வெளியில் வாசலில் இருக்கு இல்லையா, அந்த வாசலுக்கெல்லாம் காட்டுங்க, சூரியனுக்கு காட்டுங்க, சரிங்களா? அதே மாதிரி சாயந்தரம் விளக்கு வச்ச பிறகு, இல்லை விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி இதே நாயுருவி பொடியை தூபமாக போட்டு வாசலில் வாசக்காலுக்கு காட்டுங்க, கீழே இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிற இடத்துக்கு காட்டுங்க, அதே மாதிரி சந்திரனுக்கு காட்டுங்க. இந்த மாதிரி காட்டும்பொழுது மனசு தெளிவடையும், வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய தேவையில்லாத அதிர்வலைகள் விலகும், சரிங்களா? இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நாயுருவி செடியினுடைய மகிமைகள், நாயுருவி செடியினுடைய வேருக்கான சிறப்பு அம்சங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு நம்முடைய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கிறதுக்கு இந்த தகவல் போதும் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து, சரிங்களா? இந்த நாயுருவி பொடி நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். உடனே வாங்கி இந்த நாயுருவி பொடி தூபத்தை வீட்டில் வெளியில் போடுறதுக்கு தொடங்கிடுங்க. குறைஞ்சது இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாதவிடாய் காலம் இதெல்லாம் வந்து தூபம் போடுறதுக்கு தடை கிடையாது. மாதவிடாயாக இருந்தாலும் தூபம் அப்படின்றத நீங்கள் போடலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இதை வந்து நம்ம வீட்டையும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களையும் பாதுகாப்பாக பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்காக தான் நாம் செய்கிறோம், சரிங்களா? அதனால் நான் மாதவிடாய் ஐட்டம் போடலாமா, இன்றைக்கி அசைவம் செஞ்ச ச நான் போடலாமா, வீட்டில் பங்காளி இறந்துட்டாங்க போடலாமா, தாராளமாக போடலாம், எந்த தவறும் கிடையாது, சரிங்களா?